நாளை ஆனி பௌர்ணமி நன்னாள். நாளை முதல் ஆவணி பௌர்ணமிக்குள் இந்த கதையை பெண்கள் ஒருமுறை கேட்க வேண்டும் என்பதாக சிவ புராணம் கூறுகிறது. வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்க, சகல சௌபாகியங்களையும் கிடைக்கச் செய்ய இந்த கோகிலா விரத மகிமையை இந்த 2 மாதத்திற்குள் நாம் ஒரு முறையாவது கேட்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய வாக்கு. அப்படிப்பட்ட கோகிலா விரதத்தினுடைய புராண கதையை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். 2 மாத காலம் இருக்கு. இந்த 2 மாத காலத்தில் ஒரு முறையாவது கேளுங்கள். கட்டாயம் வீட்டில் சந்தோஷம் நிலைத்து இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கோகிலா விரதத்தின் கதை சிவன் மற்றும் சதி தேவியுடன் தொடர்பு உடையது. இந்த கதையின்படி சதி தேவி சிவபெருமானை தன் வாழ்க்கை துணையாக நாடினார். இந்த ஆசை நிறைவேற்றுவதற்காக அவள் நீண்ட கடுமையான தவம் மேற்கொண்டார். கோகிலா விரத கதை சிவபுராணத்தில் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த புராணத்தின்படி சதிதேவி சிவபெருமானை மணந்தார். இந்த தவம் ஒரு அவதாரம் முழுவதும் நீடித்தது. மேலும் அவர் சிவபெருமானை பார்வதி தேவியாக திருமணம் செய்து கொண்டார். சதிதேவி தக்ஷ மன்னனின் மகளாக பிறந்தாள். தக்ஷ மன்னன் சிவபெருமானை மிகவும் வெறுத்தான். இருப்பினும் சதிதேவி தன் தந்தையின் அனுமதியின்றி சிவபெருமானை மணந்து கொண்டார். இது தக்ஷ மன்னனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவர் சதியிடமிருந்து முற்றிலும் விலகி அனைத்து உரிமைகளையும் பறித்தார். மேலும் அவளை வீட்டிலிருந்து வெளியேற்றினார். ஒருமுறை தக்ஷன் யாகம் நடத்தினார். முடிந்தவரை அனைவரையும் யாகத்திற்கு அழைத்தார். பிரம்மா, விஷ்ணு, அனைத்து தேவதைகள் மற்றும் தேவிகளுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டாலும் சிவபெருமான் மற்றும் சதி தேவிக்கு அழைக்கப்படவில்லை. சதிக்கு எல்லோரும் கூப்பிட்டாலும் கூப்பிடாதது தெரிஞ்சதும் போலவே கலங்கி போய்விட்டது. அவளால் தனக்கு உதவ முடியாது. யாகத்திற்கு செல்ல முடிவு செய்கிறார். பின்னர் யாகத்தில் கலந்து கொள்ள தன் கணவர் சிவபெருமானிடம் அனுமதி கோரினார். யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சிவபெருமான் அவளுக்கு அறிவுறுத்துகிறார். தன் தந்தையின் வீடாக இருந்தாலும் யாகத்திற்கு அழைக்கப்படாமல் போவது சரியாக இருக்காது என்று கூறினார். பிடிவாதமாக இருந்த சதிதேவி சிவபெருமானின் அறிவுரைக்கு செவி சாய்க்காமல் தன் தந்தையின் வீட்டிற்கு சென்றார். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பதிலாக அவருடைய தந்தை அவளை முழுமையாக அவமதித்தார். உண்மையில் தக்ஷன் சதியை மட்டுமல்ல சிவபெருமானையும் மதிக்கவில்லை. சதி தன் கணவனின் அவமானத்தை தாங்க முடியாமல் அதே யாகத்தீயில் குதித்தார். சதி தன் உடலை தியாகம் செய்தார். சிவபெருமான் சதியை பற்றி அறிந்ததும் அவர் யாகத்தை முடித்து தக்ஷனின் அகந்தையை போக்கினார். சதியும் தன் பிடிவாதத்திற்கு விலை கொடுத்தார். பிரஜாபதி சதியை சபித்தார். சாபத்தின்படி சதி காக்கா அவதாரம் எடுத்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நந்தவனத்தில் வாழ்ந்தாள். இதனால்தான் இந்த விரதம் கோகிலா விரதம் என்று அழைக்கப்படுகிறது. காக்கா அவதாரத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆழ்ந்த தவம் செய்து மீண்டும் சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டார். இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பெண்களுக்கு வாழ்வில் எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் இணைந்திருக்க அவர்களை ஊக்குவிக்கும் ஒரு சக்தி அவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்படும். இந்த விரதம் அவர்களை எல்லா விதமான கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளும் திறனை உருவாக்கி முன்னேற உதவும். இந்த விரதம் பெண்களின் ஆளுமை மற்றும் அழகையும் மேம்படுத்தும். இந்நாளில் மூலிகைகளை கொண்டு நீராடுவது உகந்ததாக கருதப்படுகிறது. கோகிலா விரதத்தை கடைபிடிக்கும் பெண்கள் சில ஸ்நான சடங்குகளை பின்பற்ற வேண்டும். தொடங்குவதற்கு முதல் 8 நாட்களுக்கு அவர்கள் முழு உடலிலும் நெல்லிக்கனியை அரைத்து பூசி பின்னர் குளிக்க வேண்டும். அதன் பிறகு இன்னும் 8 நாட்களுக்கு பச்சை மற்றும் உலர்ந்த மஞ்சள், சந்தனம் போன்ற மருந்துகளை பயன்படுத்தி குளிக்க வேண்டும். இது முடிந்தவுடன் இன்னும் 8 நாட்களுக்கு மூலிகைகளை பயன்படுத்தி குளிக்க வேண்டும். இறுதியாக கடைசி 6 நாட்களாக அவர்கள் குளிக்கும் பொழுது எள் மற்றும் நெல்லிக்காய் மற்றும் அனைத்து மருந்துகளையும் பயன்படுத்த வேண்டும். தினமும் குளித்த பின் காக்காவை வணங்க வேண்டும். கடைசி நாளில் காக்காவை அழகுபடுத்தி ஒரு பிராமணர் அல்லது மாமியார் ஆகியோருக்கு தானம் செய்ய வேண்டும் என்பதாக இந்த விரதத்தினுடைய புராண கதையும் விரத மகிமையும். கட்டாயம் இந்த 2 மாதத்திற்குள் நாம் அனைவரும் ஒரு முறையாவது பெண்கள் தன்னுடைய கணவனுக்காகவும் தன்னுடைய குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்காகவும் ஒரு முறையாவது கேட்க வேண்டிய விரத கதை. கட்டாயம் தெரியாதவர்கள் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனடையட்டும். இந்த 2 மாதத்திற்குள் ஒரு முறையாவது இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். ஸ்ரீ கமலா கவச்சம். ஈஸ்வரம் வாச்ச அத வக்ஷ்யே மகேஷாணி கவச்சம் சர்வகாமதம் யஸ்ய விஜ்ஞானமாத்ரேண பவேத் சாக்ஷாத் சதாசிவः நார்ச்சனம் தஸ்ய தேவேஷி மந்திரமாத்திரம் ஜபேன்னரः ச பவேத் பார்வதி புத்ரः சர்வசாஸ்திரேஷு பாரகः வித்யார்த்தினா சதா சேவ்யா விசேஷே விஷ்ணுவல்லபா. அஸ்யா சதுரக்ஷரி விஷ்ணு வனிதா ரூபாயாः கவச்சஸ்ய ஸ்ரீ பகவான் சிவ ரிஷிः அனுஷ்டுப் சந்தः வாக்பவி தேவதா வாக்பவம் பீஜம் லஜ்ஜா சக்திः ரமா கீலகம் காமபீஜாத்மகம் கவச்சம் மம சுபாண்டித்ய கவித்வ சர்வசித்தி சமிருத்தயே ஜபே விநியோகः. கவச்சம் ஐங்காரி மஸ்தகே பாது வாக்பவி சர்வசித்திதா ஹ்ரீம் பாது சக்ஷுஷோர்மத்யே சக்ஷுர்யுக்மே ச சாங்கரி ஜிஹ்வாயாமுகவృద్ధே ச கர்ணயோர்கண்டயோர்நசி ஓஷ்டாதரே தந்தபங்க்தௌ தாளுமூலே ஹனௌ புனஹ பாது மாம் விஷ்ணுவனிதா லக்ஷ்மீ ஸ்ரீவர்ணரூபிணி கர்ணயுக்மே புஜத்வந்தே स्तनद्वन्द्वे च பார்வதி ஹிருதயே மணிபந்தே ச கிரீவாயாம் பார்ஸ்வயோ புனஹ சர்வாங்கே பாது காமேஷி மகாதேவி சமுன்னதி யுஷ்டிः பாது மகாமாயா உத்கிருஷ்டிः சர்வதாவது சந்திம் பாது சதா தேவி சர்வத்ர சம்புவல்லபா.
भवी सर्वदा पातु पातु मां हरिगेहिनी। रमा पातु सदा देवी पातु माया स्वराट् स्वयं। सर्वाङ्गे पातु मां लक्ष्मी विष्णुर्माया सुरेश्वरी। विजया पातु भवने जया पातु सदा मम। शिवधूती सदा पातु सुन्दरी पातु सर्वदा। भैरवी पातु सर्वत्र भैरुण्डा सर्वदावतु। त्वरिता पातु मां नित्यम् उग्रतारा सदावतु। पातु मां कालिका नित्यं कालरात्रिः सदावतु। नवदुर्गा सदा पातु कामाख्या सर्वदावतु। योगिन्यः सर्वदा पान्तु मुद्रा पान्तु सदा मम। मातरः पान्तु देव्यश्च चक्रस्था योगिनी गणाः। सर्वत्र सर्वकार्येषु सर्वकर्मसु सर्वदा। पातु मां देवदेवी च लक्ष्मीः सर्वसमृद्धिता। इति ते कथितं दिव्यं कवचं सर्वसिद्धये। तत्र तत्र न वक्तव्यं यदि इच्छेदात्मनो हितम्। शठाय भक्तिहीनाय निन्दकाय महेश्वरी। न्यूनाङ्गे अतिरिक्ताङ्गे दर्शयेन्न कदाचन। नस्तवं दर्शयेद्दिव्यं सन्दर्श्य शिवः भवेत्। कुलीनाय महोच्छ्राय दुर्गा भक्तिपराय च। वैष्णवाय विशुद्धाय दद्यात् कवचमुत्तमम्। निजशिष्याय शान्ताय धनिने ज्ञानिने तथा दद्यात् कवचमित्युक्तं सर्वतन्त्रसमन्वितम्। विलिख्य कवितं दिव्यं स्वयंभुः कुसुमैः शुभैः स्वशुक्रैः परशुक्रैश्च नानागन्धसमन्वितैः। गोरोचनाकुकुङ्कुमेन रक्तचन्दनकेन वा सुतिथौ शुभयोगे वा श्रवणायां रवेर्दिने। अश्विन्यां कृत्तिकायां वा फाल्गुन्यां वा मघासु च। पूर्वभाद्रपदायोगे स्वात्यां मङ्गलवासरे। विलिखेत् प्रपठेत् स्तोत्रं शुभयोगे सुरालये। आयुष्मत्प्रीतियोगे च ब्रह्मयोगे विशेषतः। इन्द्रयोगे शुभयोगे शुक्रयोगे तथैव च। कौलवे बालवे चैव वणिजे चैव सत्तमः। शून्यागारे श्मशाने वा विजने च विशेषतः। कुमारीं पूजयित्वा यजेद्देवीं सनातनीं। मत्स्यमांसैः शाकसूपैः पूजयेत् परदेवताम्। कृताद्यैः सोपकरणैः उपसूपैर्विशेषतः। ब्राह्मणान् भोजयित्वादौ प्रीणयेत् परमेश्वरीं। बहुना किमिनोक्तेन कृते त्वेदं दिनत्रयं। तदादरेन्महारक्षां शङ्करेणाभिभाषितं। मारणत्वेषणादीनि लभते नात्र संशयः। स भवेत् पार्वतीपुत्रः सर्वशास्त्रविशारदः।
गुरुदेवो हरः साक्षात् पत्नी तस्य हरप्रिया। अभेदेन भजेत्यस्तु तस्य सिद्धिरदूरतः। सर्वदेवमयीं देवीं सर्वमन्त्रमयीं तथा सुभक्त्या पूजयेद्यस्तु स भवेत् कमलाप्रियः। रक्तपुष्पैस्तदा गन्धैः वस्त्रालङ्करणैस्तदा भक्त्या यः पूजयेद्देवीं लभते परमां गतिम्। नारीं वा पुरुषो वापि यः पठेत् कवचं शुभम् मन्त्रसिद्धिः कार्यसिद्धिः लभते नात्र संशयः। यैह मर्त्यो नित्यमार्धान्तरात्मा जपफलमनुमेयं लप्स्यते यद्विधेयं स भवति पदमुच्चैः सम्पदां पादनं रः क्षितिपमुकुटलक्ष्मी लक्षणानां चिराय। इति श्रीविश्वसारतन्त्रोक्तं चतुरक्षरी विष्णुवनिताकवचं नाम श्रीकमलाकवचं सम्पूर्णम्।